டிராக்டர் வச்சு கொஞ்சம் நல்லா அப்படியே அடித்து தள்ளி வலிச்சு தான் இடம் நல்லா நீட்டாக
வலிச்சு எடுக்கணும்.
இந்த மாலையில் ஆய்வு பண்ணி வந்திருக்கிற இடம் பர்கிட்மாநகரம், ஒரு வீட்டு மனை ஏரியா.
போட்டு இதை காட்டுங்க, இதை காட்டுங்க.
இதில் 28 மீட்டர் லென்த்துக்கு 140 மீட்டர் ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது.
கவர்மெண்ட்
இது வந்து ஹார்டு சார்னகி ட்ராக் தான், கருங்கல் கடினப்பாறை வரும். இங்கே தண்ணி வந்து பெரும்பாலும் 60 அடிக்குள்ளேயே வரக்கூடியது தான் இந்த ஏரியா. இருந்தாலும் 140 மீட்டர் ஆழத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது கருங்கல் பாறைக்கு கீழே எதுவும் பிரேக் ஆகுதா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இப்போ
வந்து போட்டாங்க.
ஆமாம் ஆமாம், எங்கே வந்து
ஒரு பெண் இப்படி வரும், இப்படி வந்து இங்கேருந்து இந்த நிமிஷம் வந்து அங்கே பார்ப்பாங்க. அவங்க
இது நம்ம Sevalaperi main road,
போதும்.
Palayamkottai Sevalaperi main road. இது அப்படியே அருப்புக்கோட்டை இணைப்பு சாலை.
அங்கே இருக்க இருக்கா வீட்டுக்கு போட்டு இந்த 10 சென்ட் கணக்கு
இது வந்து முன்னால் குறைஞ்சிரும். முன்னால் வந்து 10 மீட்டர், இது வந்து 8 மீட்டர் போதும் போதும்.
சரி போதும் உங்களுக்கு. காம்பவுண்டு போட்டு ஒரு 6 அடிக்கு போடுங்க.
இது ரெண்டாவது ஸ்கேனு, 13 மீட்ரு லென்த்து, 140 மீட்ரு ஆழம். இவங்க இடம் வடக்கு தெற்க லென்த்தியாக கிடக்கு. பாறை அமைப்பு கொஞ்சம் வடமேற்கு தென்கிழக்குங்கிற இதில் போவோம். நான் அதனால் வடக்கு தெற்க ரொம்ப லென்த்தியாக ஸ்கேன் பண்ணியாச்சு, 28 மீட்டர் லென்த்துக்கு. அதில் ஒரே ஒரு இடம் சுமாரான இடம் அந்த முன்பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அதை வெரிஃபை பண்ணதுக்காக இங்கே இப்போ நான் கிழக்கு மேற்க வழக்கமாக பார்க்குற மாதிரி பாறை அமைப்பு வடக்கு தெற்க இருக்கனால கிழக்கு மேற்கு ஸ்கேன் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து கரெக்டாக எல்லாம் தெரியணும், தண்ணி எங்கே அதிகமாக இருக்குது இல்லைன்னு. ஏன்னா பின்பக்கத்தில் இவங்களுக்கு எதுலேயுமே தண்ணி இல்லை, வாய்ப்பு இல்லை. அந்த முன்பக்கத்தில் அந்த வட மேற்கு மூலையில் மட்டும் ஒரு சின்ன சுமாரான இடம், 45 அடிக்குள்ள ஒரு ஈரம். அதை விட இங்கே பெட்டராக இருக்கா இல்லையாங்கிறது இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இது அவங்களுடைய இது வேறு பிளாட்டு. இது இந்த பிளாட்டில் இது முதல் ஸ்கேனு, மொத்தத்தில் இது மூணாவது ஸ்கேனு. பின்னாடி இந்த வீட்டுக்கு பின்னாடி உள்ள பிளாட்டை தான் பார்த்தோம். போதிய அளவு தண்ணி இல்லை. அவங்க வீடு அந்த ஸ்கூட்ரு அந்த பைக்கு நிற்கிற இதுதான் அவங்க வீடு. அவங்க வீட்டுக்கு பின்னாடி உள்ள இடத்த தான் பார்த்தோம். இந்த வீட்டிலையே முன்பக்கம் போட்டு தண்ணி இல்லை. ஸோ ஒரு கருங்கல் மலையே கீழே இருக்குது. ஒரு 20 அடியிலேருந்து 40-45 அடிக்குள்ளே உள்ள லேசான கசிவு உள்ள இடம் ரெண்டு இடத்த அடையாளம் பண்ணி வச்சுருக்கு. மற்றபடி பெரிய அளவில் ஒன்றும் தண்ணி இல்லை. அதனால் இந்த ஆப்போசிட்டில் உள்ள இந்த பிளாட்டை பார்க்கறதுக்கு கூப்பிட்ருக்காங்க. இது இந்த பர்கிட்மாநகரம் அவங்க பிளாட்டில் இது மூணாவது ஸ்கேனு.
இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏரியா ரொம்ப டஃப்பான ஏரியா. இதில் கருங்கல் மலையே இருக்குது. கோரி அமைக்கக்கூடிய இடம். ஊர் இங்கே சுற்றி வர வயல் இருந்ததுனால இங்கே கோரி அமைக்காமல் இருக்காங்க. இதே வடக்கு சரத்தில் தான் அந்த பாலாமடை லைன் கோரிலாம் இருக்குது. இங்கே இதுக்கு நேராக வடக்க. இங்கே இந்த மூணாவது ஸ்கேன், இதில் இங்கே பார்த்தா மூணாவது ஸ்கேனில் ஒரு 40 அடிக்குள்ளே கொஞ்சம் நல்ல ஈரம் இருக்குது. அது ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 20 அடியிலேருந்து 40 அடிக்குள்ளே ஒரு ஈரம் இருக்கிற இடத்த அடையாளம் வச்சுருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுலேயும் அதே மாதிரி ஒரு ஈரம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தான் ஓரளவுக்கு கொஞ்சம் ஈரம் சகதி கொஞ்சம் தண்ணி வெளியே வர வாய்ப்பு உள்ள இடம் இருக்குது. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றும் இல்லை. 15 அடி ஆழத்தில் இருந்து 40 அடி ஆழத்துக்குள்ளே உள்ள கசிவு நீரை எக்காரணத்தை கொண்டும் அடைச்சிடக்கூடாது. நீர் ஆதாரங்கிறதே இந்த 15 அடியிலேருந்து 40 அடிக்குள்ளே உள்ள அந்த ஈரம்தான். அதை பயன்படுத்திக்கணும்.